உடல்ல எந்தெந்த பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத உங்க பாதத்தை பார்த்தே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடல்ல சில பாதிப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல எக்ஸாக்டா அந்த இடத்துல தான் வலிக்கும், அந்த இடம் தான் வீக்கா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது வேற மாதிரி சில இடங்கள்லயுமே காட்டும். அதுல முக்கியமா பாதங்கள்ல காட்டும். ஸோ அப்படி பாதங்கள்ல என்ன வந்துச்சுன்னா உங்க உடல்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நிறைய இருக்கு. அதுல முக்கியமான ஒரு 5 விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நம்பர் 1, பாதத்துல பாத வெடிப்பு, இந்த பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது வர்றது ஜஸ்ட் பாதத்துல வரக்கூடிய ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுக்கு வேற ஒரு விஷயம் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல்ல நீர் சத்து குறைஞ்சிருக்கு, நீர் இழப்பு ஆயிருக்கு, அதுதான் பாத வெடிப்பா உங்களுக்கு காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தைராய்டு சுரப்பி போதுமான ஹார்மோன்களை உற்பத்தி செய்யாம இருக்கும் பொழுதும் அது பாத வெடிப்பா உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாத வெடிப்பு அப்படின்னா ஜஸ்ட் பாதத்துல நம்ம ஒழுங்கா கேர் பண்ணிக்கல, பாதத்துக்கு ஒரு பெடிக்யூரை போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸ்டர்னலா சரி பண்றதை தாண்டி கன்ஃபார்மா உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை, கன்ஃபார்மா உங்களுக்கு வந்துட்டு டீஹைட்ரேஷன் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் அதுவாகவும் இருக்கலாம். நீங்க அதையும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. ரொம்ப பாத வெடிப்பு இருக்கிற பட்சத்துல பாதத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 2, குளிர்ச்சியான பாதங்கள். சில பேருக்கு பாதம் மட்டும் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? உடல்ல ரத்த ஓட்ட குறைபாடு, ரத்த சோகை மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுனாலதான் பாதம் மட்டும் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 3, பாதங்கள்ல நாள்பட்ட வீக்கம் இருக்கு அப்படின்னா எங்கேயாவது இடிச்சிருக்கும், ஏதாவது சுளுக்கிருக்கும் அப்படின்னு நீங்க அசால்ட்டா விடாதீங்க. சில நேரங்கள்ல சிறுநீரக பிரச்சனை, இல்ல இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல கல்லீரல் பிரச்சனையா கூட இருக்கலாம். அதுதான் அந்த நாள்பட்ட வீக்கத்தை சம்டைம்ஸ் பாதத்துல கொடுக்கும். ஸோ எதுக்கும் ஒரு செக்அப் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 4, பாத அரிப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல தோல் அலர்ஜி இல்ல இந்த மாதிரியான சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்திருக்கும். ஸோ பாதத்தை நீங்க வந்து சுத்தப்படுத்தினாலே போதும், சுத்தமா பாத்துக்கணும் அப்படின்னு அர்த்தமா. நம்பர் 5, பாதங்கள் உணர்வில்லாம இருக்கிறது அடிக்கடி, அது வந்து நீரிழிவு நோயினுடைய அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. உடல்ல ரத்த சர்க்கரை அளவு அதிகப்படும் பொழுது பாதங்களுடைய நரம்புகள் சேதப்படும். இதனுடைய விளைவா பாதங்கள் உணர்வில்லாம போகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்க பாதங்கள்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான விஷயங்களை நீங்க ஒரு தடவை போய் டாக்டர் கன்சல்ட் பண்றது தப்பு இல்லை. ஒண்ணுமே இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஏதாவது இருந்ததுன்னா நீங்க ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கிற பட்சத்துல அதை ஈஸியா ட்ரீட் பண்ணிட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.